Indian two திரைப்படம் மூன்று நாட்களுக்கு முன்னாடி திரைக்கு வந்தது. அந்த திரைப்படத்துக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நெகட்டிவான விமர்சனங்கள் தான் எழுந்துட்டு இருந்தது. அதனால் இப்போ படக்குழுவினர் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரு பதினஞ்சு நிமிட காட்சியை நீக்கிடலாம், ஏன்னா ரொம்ப லென்த்தாக இருக்குது படம் அப்படின்னு முடிவு பண்ணி பதினஞ்சு நிமிட காட்சிகளை ட்ரிம் பண்ணி தணிக்கை குழுவுக்கு அனுப்பியிருக்காங்களாம். அநேகமாக நாளையிலிருந்து அந்த நீக்கப்பட்ட காட்சிகளுடன் தான் Indian 2 திரைப்படம் திரையிடப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. பதினஞ்சு நிமிட காட்சிகளை நீக்கினா படம் நல்லா இருக்குமா அப்படின்ட்டு எல்லாரும் கேள்வி எழுப்பிட்டுருக்காங்க. இது எப்படி இருக்குது அப்படின்னா, நீங்கள் குழம்பு வச்சது நல்லா இல்லை அப்படின்னு சொன்னால் ரெண்டு கரண்டி அள்ளிட்டேன், இப்போ சாப்பிட்டு பாருங்கள் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. இருந்தாலும் பார்வையாளர்களோட நலன் கருதி, ஏன்னா ரொம்ப நேரம் அதில் உட்காந்துருக்கிறதுக்கு ஒரு பதினஞ்சு நிமிடம் கம்மியாவது உட்காந்துட்டு வரலாம், அவ்வளோ கஷ்டத்தை அனுபவிக்க வேண்டாம் அப்படின்னு படக்குழுவினர் முடிவு பண்ணியிருப்பாங்க போல். இது என்னடா Indian 2 படத்துக்கு வந்த சோதனை அப்படின்னு தான் கேட்க தோணுது. இதைவிட சோதனையான ஒரு விஷயம் ஒன்று நடந்திருக்கு. கரூர் மாவட்டம் தாந்தோணி மலையில் இருக்கிற ஸ்டுடியோ நைன் ஃபேமிலி சலூன் அப்படிங்கிற அழகு நிலையம் வந்து Indian 2 படத்துக்கு சென்று மன அழுத்தம் அதிகரித்தவர்களுக்கு இருபது சதவீத தள்ளுபடியில் ஹெட் மசாஜ் செய்யப்படும். இந்த சலுகையை பெறுவதற்கு Indian 2 படம் பார்த்ததற்கு ஆதாரமாக டிக்கெட்டை எடுத்து வர வேண்டும் அப்படின்னு அறிவிச்சிருக்கு அந்த சலூன். இந்த செய்தியையும் சோசியல் மீடியாக்களில் நிறைய பேர் பகிர்ந்துட்டுருக்காங்க. மொத்தத்தில் நம்ம கமலையாவை நிம்மதியாக தூங்கக்கூட விட மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு Indian 2 ட்ரால்ஸ்லாம் போயிட்டுருக்கு.